வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அழகான காஞ்சி காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே அழகாக இருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ட்ரெடிஷ்னலான காஞ்சி காட்டன் saree. இதில் வந்து நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி பார்டர் டிசைன் மாற்றி மாற்றி வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது saree பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து 100% காட்டன் saree. இதில் வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது கலரும் போகாது. இந்த saree without ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸு வேணும்னா பக்கத்தில் கொடுத்துருக்க கலம்காரி ப்ளவுஸு நீங்கள் எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸு வேண்டாம், எனக்கு saree மட்டும் போதும் அப்படின்னாலும் 640 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்து நீங்கள் வந்து உங்கள் சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த saree வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். இது நார்மல் வாஷ் தான். நீங்கள் இது ஒரு ஆஃபீஸ் வேறு சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, பக்கத்தில் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக கட்டிக்கலாம். டெய்லி யூஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா saree வந்து ப்யூர் காட்டன் அப்படிங்கிறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். இந்த சாரியில் கலர் காம்பினேஷனும் ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன் தான் இருக்கும். பார்டர் டிசைனும் ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். இதில் கேப் பார்டர் உள்ள பார்டர் இருக்குது, குட்டி பார்டர் இருக்குது, நல்லா பெரிய பார்டர் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். என்னடா இதில் Black colour அதிகமாக வருதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கோவப்படலாம். ஏன்னா Black colour இப்போ நிறைய விரும்புகிறாங்க, நிறைய வாங்குறாங்க. முன்னாடி வந்து Black colour கட்டக்கூடாது, அது இதுன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, இப்போ எல்லோரும் அதையும் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. Saree ரொம்பவே சூப்பராக இருக்கும், அதனால தான் வாங்குறாங்க. கிளாத்து நல்லாயிருக்கும், பக்காவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே பிடிச்சி போய் வாங்குறாங்க. அதனால கொஞ்சம் Black colour எல்லாத்துலேயுமே சேர்ந்துருக்குது, அதிகமாகவும் வந்துட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நான் ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இப்போ இந்த சாரியை பார்த்தீங்கன்னா இதுவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த கலர் காம்பினேஷன் ஒரு ஒரு சாரீ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது 100 கவுண்ட் சாரீ. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஆல்ரெடி 80 கவுண்ட் சாரீ நம்ம பார்த்துருப்போம். அதை விட இது கொஞ்சம் தான் ப்ரைஸ் கம்மி, ஒரு 20 ருபீஸ் தான் எக்ஸ்ட்ரா வருது. ஆனால் சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். தாராளமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இதில் நிறைய பேருக்கு பிடிச்ச அந்த கோபுரம் டிசைன் வந்து பார்டரில் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கு அப்படியே ட்ரெடிஷ்னலாக இருக்கும். கண்டிப்பாக அந்த சாரீ உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், வேறு சாரீ கலெக்ஷன் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிக்கிட்டு நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்லாம் வருது அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.